நினைத்திருக்கிறார்கள் என்று நான் உணர்கின்றேன். காரணம் என்று சொன்னால், நான் படித்த இந்த பெயர்கள் வெறும் குழந்தையாக மட்டும் அந்த தாயார் பெற்றெடுக்கவில்லை. மாறாக ஒரு சமூக விஞ்ஞானத்தின் அடிப்படையில் ஒரு அடிப்படை மாற்றத்தை, ஒரு தேசிய இனங்களுடைய விடுதலையை பேசுகின்ற ஒரு குழந்தையாகவும் ஒரு சேர்த்தே பெற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் என்பதை நம்மால் உணர முடிகிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த பேர்கள்லாம் பார்த்தோம்னு சொன்னா அந்த பேர்லாமே வந்து எல்லாம் அதிரக்கூடிய பேர்கள். ராவணன், அறிவுடை நம்பி, இந்த பேர்கள்லாம் நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா அறவாளி போன்ற பேர்கள்லாம் ஒரு வரலாற்று தமிழுடைய பெருமைகளை பேசக்கூடிய, அதாவது ஒரு தத்துவத்துக்கு எதிர் தத்துவத்தை சொல்லக்கூடிய ஒரு கனமான பெயர்களை அவர் வைத்திருக்கிறார். அதன்படியே அவர்கள் பெயர் வைக்கிறது மட்டுமல்ல, பலர் பேர் வந்து பல்வேறு பெயர்கள் வந்து முற்போக்கான பெயர்களை குழந்தைகளுக்கு வைப்பாங்க. ஆனால் நடைமுறையில அந்த குழந்தை அப்படி எல்லாம் வளர்த்துட்டு போறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஆனால் நான் வந்து தோழர் பாவேலோடு நாம் நெருக்கமாக ஆனதற்கு அடிப்படையாக காரணம் இந்த குடும்ப முறை, இந்த குடும்பத்தினுடைய வளர்ப்பு முறை. அது என்னுடைய குடும்பத்தில் இது போன்ற ஒரு வளர்ப்பு முறை இருந்ததுனால தான் நான் அரசியல் ரீதியாக முதல்ல நான் அவருக்கு நெருக்கம் எனக்கு கிடையாது. நான் அவரோட பழகும் போது கொள்ளும்போது அந்த அவருடைய வாழ்வியல் முறை, பேச்சுக்கள், அவருடைய உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் அப்படி பார்க்கும்போது நான் வந்து உண்மையிலேயே ஒரு நெருக்கத்தை ஏற்படுத்துவதற்கு அதுதான் முக்கியமான ஒரு காரணம். ஏனென்று சொன்னால் ஐயா பூசத்திரர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக புரிந்திருக்கிறார். அதாவது இந்த நாடு பின்தங்கிய உற்பத்தி முறைகளை கொண்ட ஒரு நாடாக இருப்பதற்கு, ஒரு பிற்போக்கான கட்டமைப்பை கொண்ட ஒரு நாடாக இருப்பதற்கு அடிப்படை காரணம் இந்த பிற்போக்கான குடும்ப அமைப்பு முறை என்பதை அவர்கள் கண்டறிந்திருக்கிறார்கள். அப்ப கண்டறிந்த அடிப்படையிலே தான் இப்படிப்பட்ட ஒரு முற்போக்கான விடுதலைக்கு நம்ம மட்டும் போராடுறது மட்டுமல்ல, நம்முடைய மனைவிகளும் உற்றார் உறவினர்களும் தான் பெற்றிருக்கின்ற குழந்தைகளும் அந்த அடிப்படையில ஒரு சமூகத்தை விஞ்ஞான அடிப்படையில புரிந்து கொள்ளக்கூடிய தன்மையான குழந்தைகளை வளர்த்தெடுக்க வேண்டும் என்கின்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தான் இந்த குடும்ப முறைகளை அவர் சிதைத்திருப்பதாக நான் பார்த்தேன். அந்த வகையிலே தான் இன்றைக்கு நான் வந்து இந்த குடும்பத்தோடு மிக நெருக்கமான உறவு ஏற்படுவதற்கு இந்த குடும்ப அமைப்பு முறை எனக்கு ஒரு முக்கியமான ஒரு காரணமாக இருந்தது. இந்த நேரத்தில் நான் நினைவுபடுத்த விரும்புகின்றேன். அதோடு மட்டுமல்லாமல் இங்க அந்த சாதிய பிரச்சனை என்று நான் வருகின்ற பொழுது, இந்த சாதி என்பது அதாவது ஆதிக்க சாதிகள் அல்லது அடிமை சாதிகள் மாதிரி ரெண்டா இல்லை. அது ரொம்ப முக்கியமா நீங்க வந்து பார்த்துக்கணும். ஏன்னா இப்ப பல பேர் என்ன புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னு சொன்னோம்னா, ஆதிக்கம் பண்ற சாதியாகவும் அல்லது ஒடுக்கப்படுற சாதியாகவும் புரிஞ்சுக்கிறாங்க. அப்படியா இருந்தா சாதி நிலம் ஒளிஞ்சிருக்கும். நீ நல்லா புரிஞ்சுக்கணும்னா ஒரு ஒரு சாதியும் தனக்கான ஒரு கீழ் சாதி இருக்கிறது என்பதை அந்த உணர்வின் அடிப்படையிலே தான் இந்திய சமூகம் கட்டமைக்கப்பட்டிருக்கு.
அப்ப அதுதான் சிக்கல். இப்ப அது மாதிரி இப்ப உழைப்பாளர் தொழிலாளர்னா ஈஸியா புரிஞ்சுக்கிற முடியும். ஆனால் சாதி, இந்தியாவுடைய சாதி கட்டமைப்பு என்பது உலகத்தில் வேறெங்கும் இல்லாத அளவிற்கு, அதாவது இந்தியாவில் மட்டும் பிரத்யேகமாக இப்ப ஏற்கனவே தோழர்கள் சுட்டிக்காட்டியதை போல உற்பத்தி முறையில இந்த பிற்போக்கான கருத்து மனுங்கிற சட்டத்தை கொண்டாந்து இணைச்சிருக்கிறான். உலகம் பூராமே பிற்போக்கான கருத்துகள் இருந்தன, மூட நம்பிக்கைகள் இருந்தன, கடவுள் நம்பிக்கையாளர்கள் இருந்தார்கள், பல்வேறு சடங்கு சம்பிரதாயங்களை செய்யக்கூடியவர்கள் உலகம் பூராமே இருந்தார்கள், இந்தியாவிலும் இருக்கிறார்கள், இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் உலகத்திற்கும் வேறுபாடு என்ன என்று சொன்னால், உற்பத்தி முறையில இணைக்கிறது இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமானது. அதாவது இந்த கடவுளின் பெயராலே நீ இதை செய்யாத, இவருக்கு இந்த அளவு தான் நீ தொழிலை செய்யணும், என்ன இது மட்டும் செஞ்சு கொடுக்கணும், இதை தாண்டி நீ எந்த செயலையும் செய்யக்கூடாது, அது செஞ்சாத கடவுளுக்கு குற்றம், பாவம், கடவுள் உனக்கு தண்டனை கொடுப்பார் என்று சொல்லக்கூடிய ஒரு விதியை ஏற்படுத்தி அந்த அடிப்படையில் தான் இந்த சமூகம் வந்து அப்படி கட்டமைக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் ஏன்னா முன்னேறிய ஒரு சமூகம் தமிழ் சமூகம் எல்லாருக்குமே அறிந்த விஷயம்தான். அதாவது மேற்குலகம் நாடோடியாக தெரிந்த பொழுது கீழ் திசையினுடைய நம்முடைய ஆசிய பகுதி என்பது, இந்தியா என்பது, தமிழகம் என்பது, குறிப்பா தமிழ்நாடு என்பது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்கின்ற அந்த முற்போக்கான தத்துவத்தையும் பல்வேறு தத்துவங்களை கொண்ட ஒரு நாடாக இருந்தது. ஆனா இடையில பல ஆயிரம் ஆண்டுகள் ஒரு அடிமை தேசமாக, ஒரு பிற்போக்கான சமூக, வளர்ச்சியே இல்லாத ஒரு சமூகமாக, ஒரு தேங்கிய குட்டையாக, அதாவது ஒரு மரம் ஒரு இடத்தில் முளைத்து அந்த இடத்திலே மரணிப்பதை போன்ற ஒரு பிற்போக்கான சமூக அமைப்பை கொண்ட ஒரு நாடாக இந்த நாடு அமைக்கப்பட்டதற்கு பார்ப்பனிய அந்த மேலாண்மை சிந்தனை தான் முக்கியமான காரணம். அதே போல தேசிய இன விடுதலை போராட்டத்தை எடுத்துக்கிட்டோம் என்று சொன்னால், இன்றைக்கு பிரெஞ்சு புரட்சிக்கு பின்னால, இரண்டாம் உலகத்திற்கு பின்னால மொழி அடிப்படையில் தேசங்கள் உலகம் பூரா உருவாக்கப்படுகின்றன. ஆனால் இந்தியாவில் அப்படி மொழி அடிப்படை தேசங்கள் உருவாக முடியாத போது காரணம் என்று சொன்னால், முக்கியமா பார்த்தோம்னா முதலாளிகளே இங்க வந்து இன்னைக்கு இந்தியா பொறுத்தவரை இல்லை அப்படிங்கிறது தான். முதலாளிகள் யாரை இந்தியாவில் நம்ம தமிழ்நாட்டில் வரையறை செய்ய முடியும் என்று சொன்னால், ஒரு சிறு சிறு வணிகம் செய்யக்கூடிய கடை வைத்திருக்கக்கூடிய தான் முதலாளியாக வரையறை செய்ய முடியும். பெரும் முதலாளி என்று சொல்லக்கூடிய தரக முதலாளியாக இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறார். இப்போ ஒரு முதலாளி ஒரு தேசத்தினுடைய போராட்டத்தை கட்டி எழுப்புகிற வலிமையற்றவர்களாக இன்றைக்கு தமிழ்நாடு என்பது மாறி இருக்கு. அப்ப அதையும் சேர்த்து விவசாயிகளும் உழைக்கக்கூடிய மக்களும் இணைந்துதான் இன்றைக்கு இந்த நாட்டுடைய தேச விடுதலையை பெற வேண்டிய இடத்துல இன்றைக்கு இந்த நாடு தள்ளப்பட்டு கொண்டிருக்கு. அதாவது மிக மிக முக்கியமான ஒரு விடயங்கள். இன்னொன்று அதையும் சேர்த்து பார்த்தோம்னா, கிராமத்திற்கு பெரியவர்கள் ஒரு சாதி கட்டமைப்பு என்பது பல்வேறு தன்மைக்கு இன்னைக்கு மாறுபடுகிறது. ஆனா கிராமத்துல எல்லா ஒரே மாதிரி இந்திய தமிழ்நாடு பூராவும் சாதி கட்டமைப்பு இருக்கான்னா கிடையாது. இப்ப கிராமத்துக்கு அதிகாரம் இருக்கிறது என்று சொன்னால், இன்றைக்கு ஒரு கோயில் திருவிழான்னு வச்சுருவோம். அந்த கோயில் திருவிழாவில் வந்து இங்க இருக்கக்கூடிய பல்வேறு ஆதிக்க சாதிகளோ அல்லது உயர் சாதிகளோ பட்டவர்களை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சொல்லுகிற பொழுது அதை அரசாங்கத்தால் தடுக்க முடியாம போய் மீறி அவர்கள் திருமணம் நடத்தினாக்கா கிராமத்துக்கு அதிகாரம் இருக்கு என்று பொருள். இப்ப இன்னைக்கு கூட கண்டதேவி பிரச்சனையோட உங்களுக்கு தெரியும், பல நூறு கோயில்கள் தமிழ்நாட்டில் பூட்டி கிடக்கு. இப்ப யாரு பூட்டுறாங்கன்னா வட்டாட்சியர் பூட்டுவாரு. இப்ப அதிகாரம் யாருக்குன்னா வட்டாட்சியருக்கு தான் அதிகாரம் இருக்கு. இப்ப எங்களுடைய கிராமத்தில் இருக்கக்கூடியவருக்கு சாதியவர்களுக்கு அதிகாரம் இருக்கான அதிகாரம் அப்படிலாம் கிடையாது. அப்ப அதையே அது சில பகுதிகளில் இருக்கும் விதிவிலக்கு. ஆனா பெரும்பாலும் தமிழகத்துல நான் பார்த்த வகையில அப்படியெல்லாம் சாதியின் பேரால பெரிய அளவுல அதிகாரத்தெல்லாம் நிலைநிறுத்திட முடியாது. எதை கட்டி கொடுத்து அதை பண்ணி சில காரியங்களை சாதித்துக் கொள்ள முடியும் அப்படிங்கிறதா இன்றைக்கு வந்து நிலையமா இருக்கு. இதெல்லாம் இப்ப நான் தான் ஏற்கனவே சொல்றது மாதிரி சாதி என்பது இரண்டு தன்மை, ரெண்டு அடிப்படையில் இல்ல, ரெண்டு படியா இல்ல, ஒண்ணு ரெண்டு மாதிரி ஆனா அவன மாதிரி கிடையாது. ஆதிக்க சாதி கீழ் சாதி அப்படின்னு இல்லை, ஒண்ணு ஒண்ணு இருக்குது. பட்டியல் சாதிக்குள்ளேயே பல பிரிவுகள், பட்டியல் சாதிக்குள்ளே ஒரு சாதிக்குள்ளேயே பல பிரிவுகள். இப்ப ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்றேன். இந்த பகுதியில கூட நான் விசாரித்த வகையில இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்லயே பல்வேறு பிரிவுகள் இருக்கு. 7 நாட்டு கள்ளர்கள், அதே போன்று 4 நாட்டு கள்ளர்கள், அதே போன்று பட்டம் இல்லாத அந்த இது கிளை இல்லாத கள்ளர்கள் அப்படிங்கெல்லாம் இதுக்குள்ளே பல்வேறு ஏற்றத்தாழ்வுகள், தாழ்த்தப்பட்ட சமூகங்களில் பல்வேறு பிரிவுகள், அதே போன்று அகமுடைய சாதிகள்ல பல்வேறு பிரிவுகள். இப்படி சாதி என்பது இயங்கிட்டு இருக்கு என்பதை நாம் கணக்கில் கொள்ள வேண்டும். ஆதிக்க சாதி ஒடுக்கப்பட்ட சாதிங்கிற கணக்கில் இங்க இல்லை என்பதெல்லாம் கணக்கில், அதையெல்லாம் கணக்கில் கொண்டுதான் நம்முடைய ஐயா பூசைத்துறை அவர்கள், பொதுவுடைமைப்பாளர் பூசை அவர்கள் தன்னுடைய ஏற்றுக்கொண்ட அந்த கொள்கையை மற்றவர்களுக்கு மாறாக இன்னைக்கு நம்ம முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அதான் அந்த நேரத்தில் வலியுறுத்தி கொண்டு போடுகின்றேன். ஏன்னா இந்த குடும்பத்தினுடைய வளர்ப்பு முறையை ஐயா பூசைத்துறையுடைய அம்மா இந்திராணி அம்மாவுடைய வளர்ப்பு முறைகளை ஒரு ஒரு தமிழில் பின்பற்றக்கூடிய வளர்ப்பு முறையாக அவர் இருக்கிறது என்று சொன்னால் அவர் வெறும் ஒரு சடங்குத்தனமான குழந்தைகளை பெற்றுக் கொள்ளவில்லை. இது கூட ஒரு விஞ்ஞான சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கிறது என்பதை நுட்பமாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி இல்லை என்றால் சமூகத்தில் ஒரு பெரிய மாறுதலையோ மாற்றத்தையோ உருவாக்க முடியாது. இன்னைக்கு பாவல் போன்ற தோழர்கள் தொடர்ச்சியாக இந்த மண்ணுடைய ஒரு தேசிய இனத்தினுடைய விடுதலைக்காக, தமிழ்நாட்டுடைய விடுதலைக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து போராடக்கூடிய ஒரு நிலைக்கு அவர் வந்திருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய பெற்றோர்கள் அதற்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள். ஆனால் பல நாடகங்களை பார்க்கிற போது என்னன்னா அவர்கள் கொள்கையை பேசுவார்கள், ஆனால் பெற்ற குழந்தைகளுக்கோ அல்லது மனைவிகளுக்கோ உற்றார்களுக்கோ கொள்கையை பற்றி பேசுவதற்கு அந்த கொள்கைக்கு ஆதரவாக மாற்றுவதற்கான வாய்ப்பு என்பது பெருசா ஏற்படுத்துறது இல்லை. இப்ப மிகப்பெரிய புரட்சியை அவர்கள் குடும்பத்தில் செய்திருக்கிறார்கள். ஒரு செய்தியை நான் தெரிந்து கொள்ள விரும்பப்படுகின்றேன். அப்புபானுடைய நினைவு நாள் நிகழ்ச்சியில அந்த சரியான அந்த ஆண்டு நினைவில் தோழருடைய பாவலுடைய அம்மா இந்திராணி அம்மா அவர்கள் 2 நிகழ்ச்சியில் வந்தாங்க. நான் வந்து நிகழ்ச்சியும் இல்லை. அதுக்கு பிறகு அவங்க வரல, உடம்பு சரியில்லாம வரல. அப்படி வருகிற பொழுது நான் இவங்க தான் பாவலுடைய அம்மாவுன்னு எனக்கு தெரியாது. நான் யதார்த்தமா அப்படியே பேசிக்கிட்டு போகும்போது என்னுடைய அம்மாவுடைய முகசால் அப்படியே இருந்ததுனால அப்படியே அவங்களோட நெருக்கமா பேசிட்டே போகும்போது பல விஷயங்களை பேசிக்கிட்டே வந்தாங்க. அதுக்கப்புறம் 2ஆம் ஆண்டுல தான் இவருடைய அம்மானே எனக்குங்கிறது, இவங்க தான் பாவல் அம்மாங்கிறது எனக்கு தெரியும். ரெண்டாவது நம்ம போகும்போது அப்ப இந்த 2 நிகழ்ச்சிகளுக்கும் அவர்கள் கொஞ்சம் அப்பயும் வயசாகி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தொடர்ச்சியாக அது நடந்து பல தூரங்கள் அப்படி நடந்து தொடர்ச்சியாக வந்து கொண்டிருந்தார்கள். அதுக்கப்புறம் அவர் உடம்பு சரியில்லாம வரல. அந்த அளவுக்கு போராட்டங்களிலும் அவர்கள் தொடர்ச்சியாக பங்கெடுத்துக்கிறாங்க. அதே போன்று நீங்க ஒரு சில இருக்கக்கூடிய அதிகார வர்க்கத்திற்கு, காவல்துறைக்கு அஞ்சாத ஒரு பெண்மணியாக, வீர பெண்மணியாக நம்முடைய தாயார் அவர்கள் இருந்திருக்கிறாங்க. ஏன்னா காவல்துறை வந்து கேட்கும்போது இந்திராணி அம்மா இருந்தால் அந்த பக்கத்தே வர மாட்டோம் நான் காவல்துறையில். ஏன்னா அந்த அளவிற்கு ஒரு அச்சத்தை ஊட்டக்கூடிய ஒரு கம்பீரமான தோற்றம், வீரம் செறிந்த அந்த வீர பெண்மணியாக அவர்கள் இருந்திருப்பதாக நான் இந்த விசாரித்த வகையில் நமக்கு அதை தெரிந்து கொண்டோம். அந்த அளவிற்கு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம பல்வேறு போராளி தோழர்களுக்கு உணவு கொடுத்து, புகையிடம் கொடுத்து, அரவணைத்து ஒரு தாயாக இவர்களுக்கு இந்த பெற்ற குழந்தை மட்டுமல்ல, தோழர் ஏற்கனவே சுட்டிக்காட்டியது போல பல்வேறு தலைமுறை இயக்கத்தினுடைய தோழர்களுக்கு, பல்வேறு முற்போக்கு தோழர்களுக்கு அரணாக, தாயாக புகலிடம் கொடுத்த ஒரு மிகப்பெரிய வீர பெண்மணியாக அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அந்த அளவிற்கு இன்றைக்கு தமிழக மக்கள் ஒரு பின்பற்றக்கூடிய, அவர்களை வழிகாட்டிகளாக சொல்லக்கூடிய அளவிற்கு ஒரு நான் வந்து பெரிய அளவில் இந்த அம்மாவுக்கு வந்து பெரிய அளவில் நான் அழுவல. அது என்ன காரணம் என்று சொன்னோம்னாக்கா, ஒரு நிறைவான வாழ்க்கையை அம்மையார்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். அவருக்கு வீர வணக்கம் தான் செலுத்த வேண்டும், செவ்வணக்கம் தான் செலுத்த வேண்டும் என்று சொல்ல கலக்குவதனால அதுக்கு கலக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா இடையில அப்படியெல்லாம் வந்து அவங்க மன்னிச்சிடல. ஒரு நிறைவான வாழ்க்கை, சொந்த வாழ்க்கையிலும் சரி, பொது வாழ்க்கையிலும் சரி. சொந்த வாழ்க்கையில் கூட இன்னைக்கு பல்வேறு பேர குழந்தைகளும் முற்போக்கு அடிப்படையில் வளர்க்கப்பட்டிருக்கின்றன. மனைவிமார்கள் அதுக்கு மிக முக்கியமான விஷயம் என்று சொன்னால், இயற்கையாக அவருடைய பெற்ற குழந்தைகள் அவருக்கு ஆதரவு இருக்கணும் என்பது இயற்கை. ஆனால் மனைவி சம்மந்தம் இருந்து வரக்கூடியவர்கள், வெவ்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடியவங்க, அவர்களும் அந்த மருமகர்களும் இந்த கொள்கைக்கு ஆதரவாக அவர்கள் மாற்றி அந்த அடிப்படையில் அவர்களும் வாழ்ந்திருக்கிறார்கள். அதே போன்று பேர குழந்தைகளும் அதே போன்று வாழ்ந்திருக்கிறார்கள். இப்படி தமிழகம் பின்பற்றக்கூடிய ஒரு குடும்பமாக இந்த குடும்பம் இருக்கிறது மட்டுமல்ல, உண்மையிலே இந்த அம்மாவுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய ஒரு பெண்மணியாக அவர் இருக்கிறார். நாம் கலக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு நிறைவான வாழ்க்கையை அவர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஆகவே தமிழ்நாடு மக்கள் விடுதலை இயக்கத்தின் சார்பிலும் தமிழக மக்கள் முன்னணி சார்பிலும் நம்முடைய தேசத்துடைய ஐயாவுக்கும் அவருடைய துணைவியார் இந்திராணி அம்மையாருக்கும் வீர வணக்கத்தை செலுத்தி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.